வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காதணியை எப்படி தேர்ந்தெடுப்பதுங்கிறத பார்க்கலாம். சில பெண்கள் அழகான உடை உடுத்தி இருப்பார்கள். அருகில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும் அவர்களின் காதுகள் சுத்தம் இல்லாமல் இருப்பது. தினமும் காதுகளை அழுத்த தேய்த்து சுத்தப்படுத்துங்கள். காது அமைப்பில் வித்தியாசம் இருக்கலாம். அதை காதணிகள் மேக்கப்பினால் சரி செய்து கொள்ளலாம். நீல காது என்றால் ஃபவுண்டேஷன் போட்டு சிறிதாக காட்டலாம். காதணிகளால் அலங்கரிக்கலாம். காதின் கீழ் விளிம்பு அகலமாக இருந்தால் பட்டையாக நிறைய கல் வைத்த பேசரி தோடுகளை போட்டுக்கொள்ளுங்கள். சின்ன காது மடல்களில் 2-3 துளை போட்டு சின்ன சின்ன வகைகளான வளையங்களை மாட்டி காது விளிம்பில் கல் பதித்த சரம் போன்ற தோடு அல்லது தொங்கட்டான் போடலாம். குண்டு முகத்துக்கு தொங்கட்டான் வேண்டாம். காதோடு ஒட்டின டிசைன் தோடு எடுப்பாக இருக்கும். கழுத்தில் மெலிதான செயின் என்றால் காதணியை சற்று பெரிதாக அணிந்து கொள்ளுங்கள். காதோரம் குட்டி குட்டி தோடுகள் அழகாக இருக்கும். அழகான முகமுள்ளவர்கள் நீல தொங்கட்டான் ஒன்றின் கீழ் ஒன்று வருமாறு குடை ஜிமிக்கிகள் பெரிய வளையங்கள் போடலாம். கழுத்து நீளம் குறைவென்றால் காதணி நீளத்தை குறைக்கவும். காது மடல்களில் அணியும் தோடுகள், குட்டி தொங்கட்டான்கள், வளையங்கள் முக அழகை கூட்டும். விழாக்களுக்கு செல்லும் போது அகலமான மாட்டல் கல் வைத்த குண்டு ஜிமிக்கி, பட்டை நெக்லஸ் போன்று போட்டுக்கொண்டால் பார்க்க அழகாகவும் இருக்கும். இது போன்ற குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.